Welcome to SDV life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மிகச்சிறந்த ஓவியர், மேடை பேச்சாளர், நல்ல ஒரு நடிகர், இன்னும் சொல்ல போனால் நல்ல ஒரு சொற்பொழிவாளர்னும் சொல்லலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லணும்னா நம்ம திரையுலகத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர் யாருன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ ஒரு ஆப்ஷன் சொன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்க யாருன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்களாக திகழக்கூடிய சூர்யா அண்ட் கார்த்திகோட அப்பான்னு சொல்லலாம். இப்போவே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நடிகர் சிவகுமார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகுமார் அவர்கள் ஸ்டார்டிங் லைஃப்பில் என்னதான் அவ்வளவு பெரிய ஓவியராக இருந்தாலுமே சிவகுமார் எந்த அளவுக்கு ஓவியத்தை நேசிச்சாரோ அந்த அளவுக்கு தமிழ் திரையுலகம் சிவகுமாரை நேசிச்சிருக்கு. அந்த ஒரு காரணமாகவோ என்னவோ தான் இந்த ஒரு நடிகரை குணச்சித்திர நடிகராக மாற்றியிருக்கு. மாற்றினது மட்டும் இல்லாமல் தன் பக்கம் ஈர்த்துக்குச்சுன்னு சொல்லலாம். தமிழ் திரையுலகத்தில் சிவகுமார் நடிப்பையும் தாண்டி மேடை பேச்சு, சொற்பொழிவு, ஓவியம் வரைதல் இந்த மாதிரி பல டிபார்ட்மெண்ட்டில் டேலண்டான பர்சன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா தமிழ் திரையுலகத்தில் 4 தலைமுறைகளை தாண்டி இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்கவர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் திரைப்படங்களில் நடிக்கும் பொழுது பல வகையான கதாபாத்திரங்களை, அதாவது எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலுமே பக்காவாக பொருந்தக்கூடிய பர்சன்னும் சொல்லலாம். அந்த ஒரு பெருமையுமே இவருக்கு மட்டும்தான் சேரும். அது மட்டும் இல்லாமல் 1965வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன, அதாவது ரொம்பவும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஏவிஎம் ஸ்டுடியோவில் ப்ரொடக்ஷன் பண்ணி டைரக்ஷன் பண்ண படமான காக்கும் கரங்கள் படத்தில் தான் சிவகுமார் அவர்கள் இன்ட்ரொடக்ஷன் ஆகிறாரு. சிவகுமார் அவர்களுடைய இயற்பெயர்னு பார்த்தோன்னா பழனிசாமி. ஆனால் சிவகுமார் அவர்கள் திரையுலகத்தில் முழு நேர நடிகராக ஈடுபட்ட காரணத்தினால திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள் இவருடைய இயற்பெயரான பழனிசாமிங்கிற பேரை மாற்றி சிவகுமார்னு மாற்றியிருக்காரு. அந்த ஒரு பேர் தான் இன்னைக்கு வரைக்கும் இவருக்கு மிகப்பெரிய அளவில் நிலையாகவும் இருக்குது. ஆனால் சிவகுமார் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, பேரை மாற்றும் பொழுது இந்த பழனிசாமிங்கிற பேர் என்னுடைய அப்பனான பழனி முருகனை வேண்டி வச்ச பேர்னு சொன்னாராம். அந்த ஒரு காரணத்தினாலேயே என்னோட பேர் என்னதான் பழனிசாமியாக இருந்தாலுமே திரும்ப நீங்கள் மாற்றும் பொழுது அதே முருகப்பெருமானோட பேரே வச்சிருங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அன்பு கட்டளையை அப்படியே ஏற்றுக்கிட்ட ஏவிஎம் சரவணன் அவர்கள் அவருடைய அப்பாவோட பேச்சை கேட்டு, அதாவது மெய்யப்ப செட்டியார் அவர்களோட வாக்குதலை கேட்டுக்கிட்டு இவருக்கு சிவகுமாருங்கிற முருகப்பெருமானோட பேரையே வைக்கிறாரு. அவருடைய பேரை மாற்றம் செஞ்சதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடிகர் சிவகுமார் அவர்கள் தன்னோட மூத்த மகனுக்கு, அதாவது சூர்யா நடிகர் அவர்களுக்கு சரவணன்னு பேர் வைக்கிறாரு. அந்த ஒரு பேரோட காக்கும் கரங்கள் படம் 19 ஜூன் 1965 ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தின் மூலமாகத்தான் இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர் அவர்களுடைய நட்பும் உருவாகுது இவரோட. இந்த திரைப்படத்திலிருந்தே இவருக்கு திறமையான நடிகருக்கான கதவுகளும் திறக்குது. அதுலேயே அவருடைய வெற்றி முடியலை, தொடர ஆரம்பிக்குது. அந்த வகையில் அவருடைய வெற்றியை தொடர்ந்து எந்த கதாபாத்திரம் எடுத்தாலுமே அந்த ஒரு பாத்திரமாக வாழ்ந்து தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி அவரோட டேலண்ட்டையுமே வளர்த்துக்கிறாரு. நடிகர் சரத்குமார் அவர்களே நிறைய பேருக்கு ஃபேவரட்டான ஹீரோவாக இருக்காரு. அப்படிப்பட்ட இவருக்கு இவருடைய ஃபேவரட்டான ஹீரோன்னு கேட்கும் பொழுது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை தான் சொல்லுவார். அவரோட மிகப்பெரிய ஃபேனாகவும் இருக்காரு.
அவரை போலவே தன்னோட நடிப்போட சாயலும் சரி, தாக்கமும் சரி, பாவனையும் சரி, பாணியும் சரி, எல்லாமே அவரை போலவே இருந்த காரணத்தினால நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் அவருக்கு ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காரு. எந்த ஒரு பாணியாக இருந்தாலும் உனக்காகவே உருவாக்கிக்கோன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை கேட்ட சிவகுமார் அவர்கள் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கிக்கிறாரு. அதை தொடர்ந்து 1966வது வருஷத்தில் சரஸ்வதி சபதம், 1967வது வருஷத்தில் கந்தன் கருணை, 1968வது வருஷத்தில் திருமால் பெருமை, 1968 அதே வருஷத்தில் உயர்ந்த மனிதன், இந்த மாதிரி பல ஃபேவரட்டான மூவிஸையுமே கொடுத்துருக்காரு. இவர் நடித்த மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற படங்கள்னு பார்த்தோன்னா 1979வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, 1985வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன சிந்து பைரவி, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, அதாவது 1979வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் 1980வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன வண்டி சக்கரம், இந்த இரண்டு படங்களுக்குமே ஃபிலிம்ஃபேர் அவார்டும் வாங்கியிருக்காரு. அடுத்ததாக சொல்லப்போனால் 2007வது வருஷத்தில் வாழ்நாள் சாதனையாளர் விருதுமே வாங்கியிருக்காரு சிவகுமார் அவர்கள். அடுத்ததாக ஸ்டேட் லெவல் மூவி அவார்ட்ஸ்னு பார்த்தோன்னா 1980வது வருஷத்துக்கும் 1982வது வருஷத்துலையும் ரிலீஸ் ஆன, அதாவது அவன் அவள் அது அந்த படத்துக்கும் அக்னிகாட்சிங்கிற படத்துக்கும் இந்த ஒரு அவார்டை வாங்குறாரு. சிவகுமார் அவர்கள் 3 தலைமுறைகளை தாண்டி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது MGR, Sivaji, Gemini Ganesan, S S Rajendran, R Muthuraman, AVM Rajan, Jaishankar, Ravichandran, Kamal Haasan, Rajinikanth, Vijayakanth, Sathyaraj, Sarathkumar, Prabhu, Karthik, மோகன், அர்ஜுன், அஜித்குமார், விஜய், விக்ரம், சூர்யா, இந்த மாதிரி பல முன்னணி தமிழ் நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சிருக்காரு. அடுத்ததாக சொல்ல போனால் 2000வது காலகட்டங்களில் ராதிகாவோட இணைஞ்சு சித்திங்கிற சீரியலும் அண்ணாமலைங்கிற ஒரு பிரபலமான தொலைக்காட்சி சீரியலுமே நடிக்கிறாரு. அடுத்ததாக 2012வது வருஷத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஜெயா டிவியோட வாழ்நாள் சாதனையாளர் விருதுமே சிவகுமார் அவர்கள் வாங்குறாரு. இந்த ஒரு அவார்டு எதுக்காக கொடுத்தாங்கன்னா, இவர் 40 வருஷத்திற்கு மேலாக தமிழ் திரையுலகத்தில் பாராட்டத்தக்க பங்களிப்புக்காக இவரை கௌரவிக்கும் விதமாக இந்த ஒரு விருதும் வழங்கப்பட்டிருக்கு. படங்களையும் தாண்டி பொது பேச்சிலையுமே இறங்குறாரு. இன்னும் சொல்ல போனால் இவருடைய சரளமான பேச்சால நிறைய வகையில் இவர் பாராட்டப்பட்டிருக்காரு. சிவகுமார் அவர்களுடைய சொந்த ஊர்னு பார்த்தோன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய காசி கவுண்டர் புதூர் தான். அவருடைய அப்பாவோட பேரு ராக்கியா கவுண்டர், அம்மாவோட பேரு பழனி அம்மாள். இவங்க 2 பேருக்கும் 4வது மகனாக பிறந்திருக்காரு சிவகுமார் அவர்கள். இவருக்கு 3 அக்காவும் ஒரு தம்பியும் இருக்காங்க. அவருடைய தம்பி சின்ன வயசுலயே தவறிட்டாராம். அவருடைய அம்மாவோட பேச்சை கேட்டு அவருடைய சொந்தக்கார பொண்ணான லக்ஷ்மிங்கிறவங்கள 1974வது வருஷத்துல கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு 3 பிள்ளைகளும் இருக்காங்க. 2 பசங்க ஒரு பொண்ணும் இருக்காங்க. 2 பேர் யாருன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். அவங்க யாருன்னா சூர்யா அண்ட் கார்த்திகா சொல்லலாம். அதுக்கப்புறமா பிருந்தாங்கிற மகளும் இருக்காங்க. அவங்க மூவில தான் நடிக்கல, ஆனா பின்னணி பாடகியா இருக்காங்க. சிவகுமார் அவர்களுக்கு முருகப்பெருமானா ரொம்பவே பிடிக்குமாம். அவருடைய தீவிர பக்தராகவும் இருக்காரு. இன்னொரு விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான், ஜோதிகா அவர்களுடைய மாமனாரும் கூட. இவருக்கு கம்பராமாயணம்னா ரொம்பவே பிடிக்குமாம். கொஞ்ச நாளே கம்பராமாயண பாடல்களை நிறைய மனப்பாடம் பண்ணி இத்தனை சொற்பொழிவுல ரொம்பவே அழகாக எடுத்து காமிச்சு பாராட்டவும் பட்டிருக்காரு. நடிகர் சிவகுமார் அவர்கள் நடித்த படங்கள்னு பார்த்தோம்னா 1965வது வருஷத்துல காக்கும் கரங்கள்ங்கிற படத்துல சுரேந்தர்ங்கிற கேரக்டர்ல தான் அறிமுகமாகிறாரு.
அதை தொடர்ந்து 1966வது வருஷத்தில் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, தாயே உனக்காக, சரஸ்வதி சபதம் இந்த ஒரு படங்களை நடிச்சு காட்டுறாரு. அடுத்ததாக 1967ன்னு எடுத்துக்கிட்டோம்னா கந்தன் கருணை, காவல்காரன், கண் கண்ட தெய்வம். அடுத்ததாக 1968ன்னு எடுத்துக்கிட்டோம்னா பணமா பாசமா, திருமால் பெருமை, பால் மனம், ஜீவனாம்சம், உயர்ந்த மனிதன். அடுத்ததாக 1969வது வருஷம்னு எடுத்துக்கிட்டோம்னா காவல் தெய்வம், கன்னிப்பெண், அன்னையும் பிதாவும். அடுத்ததாக 1970வது வருஷம்னு பார்த்தோம்னா விளையாட்டு பிள்ளை, எதிரொலி, கஸ்தூரி திலகம், திருமலை தென்குமரி, நவகிரகம். 1971ன்னு பார்த்தோன்னா திருமகள், கண்காட்சி, தேரோட்டம், மூன்று தெய்வங்கள், அன்னை வேளாங்கண்ணி, பாபு. அடுத்ததாக 1972வது வருஷத்தில் அகத்தியர், சக்தி லீலை, இதய வீணை, அன்னை அபிராமி, தெய்வம் இந்த படங்கள்லாம் நடிச்சு கொடுத்துருக்காரு. அடுத்ததாக 1973ன்னு பார்த்தோன்னா கங்கா கௌரி, அரங்கேற்றம், பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், சண்முகப்பிரியா, பொண்ணுக்கு தங்க மனசு, சொந்தம், திருமலை தெய்வம், கட்டிலா தொட்டிலா, காரைக்கால் அம்மையார், பெண்ணை நம்புங்கள், சொல்லத்தான் நினைக்கிறேன். அடுத்ததாக 1974ன்னு பார்த்தோன்னா திருமாங்கல்யம், டைகர் தாத்தாச்சாரி, மாணிக்கத்தொட்டில், சிசுபாலன், கண்மணி ராஜா, தீர்க்க சுமங்கலி, வெள்ளிக்கிழமை விரதம், குமாஸ்தாவின் மகள், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு, பாத பூஜை, எங்கம்மா சபதம், தாய் பாசம், பணத்துக்காக. அடுத்ததாக 1975ன்னு பார்த்தோன்னா எங்க பாட்டன் சொத்து, புதுவெள்ளம், தேன் சிந்துதே வானம், யாருக்கும் வெக்கமில்லை, மேல்நாட்டு மருமகள், தங்கத்திலே வைரம், உறவு சொல்ல ஒருவன், இப்படியும் ஒரு பெண், ஆண் பிள்ளை சிங்கம், பட்டிக்காட்டு ராஜா. அடுத்ததாக 1976வது வருஷம்னு பார்த்தோன்னா உங்களில் ஒருத்தி, கிரகப்பிரவேசம், அன்னக்கிளி, மதன மாளிகை, சந்ததி, உறவாடும் நெஞ்சம், பத்ரகாளி. அடுத்ததாக 1977வது வருஷம்னு பார்த்தோன்னா எதற்கும் துணிந்தவன், சொன்னதை செய்வேன், பெண்ணை சொல்லி குற்றமில்லை, பெருமைக்குரியவள், கவிக்குயில், சொர்க்கம் நரகம், துணையிருப்பாள் மீனாட்சி, புவனா ஒரு கேள்விக்குறி, ஸ்ரீ கிருஷ்ணலீலா, ஆட்டுக்கார அலமேலு, துர்காதேவி, சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு. அடுத்ததாக 1978வது வருஷம்னு பார்த்தோன்னா ராதைக்கேற்ற கண்ணன், மாரியம்மன் திருவிழா, கைப்பிடித்தவள், சிட்டுக்குருவி, கண்ணாமூச்சி, கண்ணன் ஒரு கைக்குழந்தை, மச்சானை பார்த்தீங்களா, அதைவிட ரகசியம். அடுத்ததாக 1979ல் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா என்னடி மீனாட்சி, கடவுள் அமைத்த மேடை, ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, யாருக்கு யார் காவல், பூந்தளிர், தேவதை, ஏணிப்படிகள். அடுத்ததாக 1980வது வருஷம்னு பார்த்தோன்னா ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது, குருவிக்கூடு, காதல் கிளிகள், அவன் அவள் அது, சாமந்திப்பூ, வண்டி சக்கரம், ராமன் பரசுராமன், துணிவே தோழன். அடுத்ததாக 1981வது வருஷம்னு பார்த்தோன்னா கோடீஸ்வரன் மகள், ஆணிவேர், நெல்லிக்கனி, நெருப்பிலை பூத்த மலர், அன்று முதல் இன்று வரை. அடுத்ததாக 1982வது வருஷம்னு பார்த்தோன்னா ஆனந்தராகம், ஆயிரம் முத்தங்கள், துணைவி, தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தாய் மூகாம்பிகை, நிஜங்கள், அக்னி சாட்சி, நம்பினால் நம்புங்கள். அடுத்ததாக 1983வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா உறங்காத நினைவுகள், சாட்டை இல்லாத பம்பரம், தம்பதிகள், வீட்டில் ராமன் வெளியில் கிருஷ்ணன், சஷ்டி விரதம், இன்று நீ நாளை நான், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், தங்கைக்கு ஒரு கீதம். அடுத்ததாக 1984வது வருஷம்னு பார்த்தோன்னா குவா குவா வாத்துகள், அம்மா இருக்கா, நான் பாடும் பாடல், நிலவு சுடுவதில்லை, உன்னை நான் சந்தித்தேன். அடுத்ததாக 1985வது வருஷம்னு பார்த்தோன்னா புதுயுகம், பௌர்ணமி அலைகள், சுகமான ராகங்கள், கற்பூர தீபம், பிரேம பாசம், சிந்து பைரவி, மீண்டும் பராசக்தி. அடுத்ததாக 1986வது வருஷம்னு பார்த்தோன்னா ஜீவநதி, கண்மணியே பேசு, கண்ணை திறக்கணும் சாமி, யாரோ எழுதிய கவிதை, இசைப்பாடும் தென்றல், மனிதனின் மறுபக்கம், உனக்காகவே வாழ்கிறேன், பன்னீர் நதிகள். அடுத்ததாக 1987வது வருஷம்னு பார்த்தோன்னா இனி ஒரு சுதந்திரம், சின்ன குயில் பாடுது. 1988வது வருஷம்ல ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா பூவும் புயலும், ஒருவர் வாழும் ஆலயம், பாசப்பறவைகள், இல்லம், பாடாத தேனீக்கள். அடுத்ததாக 1990ல் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா பகலில் பௌர்ணமி, உறுதிமொழி, நீ சிரித்தால் தீபாவளி, நியாயங்கள் ஜெயிக்கட்டும். 1991வது வருஷம்னு பார்த்தோன்னா மறுபக்கம், மனித ஜாதி, பிள்ளை பாசம், சார் I love you. 1992ல் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா அண்ணன் என்னடா தம்பி என்னடா, ஒன்றா இருக்க கற்றுக்கணும். அடுத்ததாக 1993ல் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா தசரதன், பொன்னுமணி, பிறந்த வீடா புகுந்த வீடா. அடுத்ததாக 1994வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா சிறகடிக்க ஆசை, வீட்டை பாரு நாட்டை பாரு, வாட்ச்மேன் வடிவேலு, மேட்டுப்பட்டி மிராசு. அடுத்ததாக 1995ல் ரிலீஸ் ஆன படங்கள்னு பார்த்தோன்னா பசும்பொன், தேவா, டியர்சன் மருது. 1996ல் நாட்டுப்புற பாட்டு, 1997ல் ராமன் அப்துல்லா, காதலுக்கு மரியாதையில் நடிச்சிருப்பார். அடுத்ததாக 1999வது வருஷத்தில் நடித்த படங்கள்னு பார்த்தோன்னா உன்னை தேடி, கும்மி பாட்டு, மலபார் போலீஸ், மறவாதே கண்மணியே, சேது, கண்ணுப்பட போகுதையா, இந்த மாதிரி பல படங்களில் பல கதாபாத்திரங்கள்லையுமே நடிச்சிருப்பார். அடுத்ததாக 2000வது வருஷம்னு பார்த்தோன்னா உயிரிலே கலந்தது, இளையவன். 2001ன்னு பார்த்தோன்னா பூவெல்லாம் உன் வாசம். இந்த மாதிரி பல படங்கள் நடித்து தமிழ்நாட்டுக்கே ஒரு முக்கிய புள்ளியாக மாறின ஒருத்தர்னு நம்ம சொல்லலாம். பிளேபேக் வாய்ஸ் கொடுத்ததுன்னு பார்த்தோன்னா 2015வது வருஷத்தில் 36 வயது நிலைங்கிற படத்தில், அந்த ஒரு படத்தில் இந்திய குடியரசுத் தலைவராக நடித்த சித்தார்த்த பாசுங்கிறவருக்கு வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. அடுத்ததாக சிவகுமார் அவர்கள் தொலைக்காட்சி தொடர்களில் நடிச்சிருக்காரு. என்னென்ன தொடர்கள்னு பார்த்தோன்னா 1990வது வருஷத்தில் கையளவு மனசுங்கிற தொலைக்காட்சி தொடரில் நடிச்சிருக்காரு. அடுத்ததாக ரேவதி, புஷ்பாஞ்சலி, வீட்டுக்கு வீடு வாசப்படி, 1994வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன பந்தம், 1997வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன எத்தனை மனிதர்கள். அடுத்ததாக 1997லேருந்து 1998 வரைக்கும் ரிலீஸ் ஆன ஆட்சி இன்டர்நேஷ்னல். அடுத்ததாக 1999ல் திக் திக் திக். அடுத்ததாக 1999லேருந்து 2001வது வருஷம் வரைக்கும் ரிலீஸ் ஆன சித்திங்கிற சீரியல். அடுத்ததாக 1999லேருந்து அதே 2001வது வருஷம் வரைக்கும் ரிலீஸ் ஆன காவேரி. அடுத்ததாக 2002லேருந்து 2005 வரைக்கும் ரிலீஸ் ஆன அண்ணாமலை சீரியல். அடுத்ததாக 2006லேருந்து 2008வது வருஷம் வரைக்கும் ஓடின லக்ஷ்மிங்கிற சீரியலை நடிச்சு கொடுத்துருப்பாரு. அதை தொடர்ந்து பல அவார்ட்ஸை வாங்கி குமிச்ச வர்ணம் நம்ம சொல்லலாம். அவர் எழுதின நூல்கள்னு பார்த்தோன்னா இது ராஜபாட்டை அல்ல, கம்பன் என் காதலன், 1945லேருந்து 1975 வரைக்கும் டைரி, அடுத்ததாக தமிழ் சினிமாவில் தமிழ். இந்த மாதிரி இவருடைய திறமைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். சிவகுமார் அவர்களுமே சாதாரணமாக சினிமாக்குள்ளார வரலை, சின்ன சின்ன படிகளை ஏறி இன்னைக்கு இப்படி ஒரு சிகரத்தை தொட்டிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய விடாமுயற்சியும் அவருடைய திறமை மட்டும்தான் காரணம். அப்படிப்பட்ட நடிகர் சிவகுமார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.